வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. இந்த 2025ஆம் ஆண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், லட்சுமி கடாட்சகம் பெற்று சிறப்புடன் அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். முதலில் இந்த ஆண்டின் பொதுவான பலன்களை பார்க்கலாம். மார்கழி 16ஆம் நாள் புதன்கிழமை, பூராடம் நட்சத்திரம், சித்த யோகம், கன்னியாலக்கினத்தில் இரவு 12 மணிக்கு புத்தாண்டு பிறக்கிறது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியமும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஊடகத்துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர், கணிதம், ரசாயனம், ஆன்மீகம், ஜோதிடம், வழக்கறிஞர், புத்தகங்கள், மருத்துவத்துறை ஆகியவற்றில் முன்னேற்றம் காணப்படும். மருத்துவத்துறையில் புதிய கண்டுபிடிப்புகளும் புதிய நோய்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. கலைத்துறையினர் முன்னேற்றம் காண்பார்கள். உணவு உற்பத்தி உயரும். விவசாயிகள் லாபம் அடைவர். மக்களுடைய பொருளாதாரம் உயரும். மழைப்பொழிவு நன்றாக இருக்கும். வெப்பம் அதிகரிக்கும். இப்பொழுது துலாம் ராசி பலன்களுக்குள் செல்லலாம். சுக்கிரனை ராசிநாதனாகவும் சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்களையும் ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு கோள்களின் நிலையை பார்க்கலாம். மூன்றாம் இடமான உபஜய வெற்றி ஸ்தானத்தில் சூரியன், புதன், சந்திரனும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனியும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்களுக்கு குபேர யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகும் இது. ஆறில் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் ராகு பகவானும், ஆயுஸ்தானமான எட்டாம் இடத்தில் குருவும், ஜீவனஸ்தானத்தில் செவ்வாயும், விரயஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டில் 4 பெரிய முக்கிய கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். மார்ச் 29 அன்று சனி பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து சாதகமான ஆறாம் இடத்தில் ராகுவுடன் சேர்ந்து அமரவிருக்கிறார். மே 14 குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலுவாக சென்று அமர்கிறார். மே 18 ராகு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு சென்று அமரவிருக்கிறார். அதே நாளில் கேது பகவான் மூன்றாம் இடமான தைரிய வீரிய உபஜயஸ்தானத்தில் சென்று அமரவிருக்கிறார். இதில் குரு, கேது, சனி என மூவரும் உங்களுக்கு சாதகமாக செயல்படவிருக்கிறார்கள். முதல் 6 மாதம் ராகுவும் நலன் தரும் நிலையிலும் அமர்ந்திருக்கிறார். ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டுகள் அந்த ராசியில் சஞ்சரிப்பார்கள். குரு பகவான் ஒரு ஆண்டும் சனீஸ்வர பகவான் 2.5 ஆண்டும் ராசியில் சஞ்சரித்து உங்களுக்கு நற்பலன்களை வழங்குவார்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் யோகம் தரும் நிலையில் அமர்ந்திருக்கிறார். இந்த 2025ஆம் ஆண்டு இதுவரை இல்லாத அளவுக்கு எல்லா துறைகளிலும் வெற்றி கொடி நாட்டும் நல்ல ஆண்டாகவே அமையவிருக்கிறது. இதற்காக நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். கஷ்டங்கள், துன்பங்கள் என்று எதுவுமே இல்லாமல் எல்லா வகையிலும் நன்மைகளையே பெறப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பாக அமையப் போகிறது. எந்த விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் கூறுகிறேன். கவனமாக பாருங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த நடக்கவிருக்கின்ற கோள்களின் இடப்பெயர்ச்சியால் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கவிருக்கிறது. 9ஆம் இடத்திற்கு செல்லும் குரு பகவானின் பார்வை உங்கள் ராசியின் மேல் பதிகிறது. மேலும் 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்தையும் 5ஆம் இடமான தாய் கல்வி சுகஸ்தானத்தையும் பார்க்கவிருக்கிறது. அவர் அந்த இடத்தில் ஒரு வருடம் அமர்ந்திருந்து உங்களுக்கு நற்பலன்களை வழங்கவிருக்கிறார். மாணவர்கள் தங்கள் திறமையை வளர்த்து கொள்ள பல வழிகளிலும் முயற்சி செய்வார்கள். பொது தேர்வில் மட்டுமல்ல, போட்டித் தேர்வுகளிலும் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். பெற்றோர்கள் ஆசிரியர்களின் நன்மதிப்பை பெறுவார்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில பிரச்சனைகள் தோன்றக்கூடும். கண்ட சனியாக வந்து அமரும் சனி பகவானால் நோயும் பண விரயமும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் தூக்க பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இந்த ஆண்டு வீடு, மனை, வாகனம் போன்றவற்றை வாங்க முயற்சிப்பவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். இவற்றுக்கு தேவையான நிதி உதவியும் கடன்களையும் பெறுவீர்கள். சேவை தொழில்கள், ஊடகத்துறைகள், எழுத்துத்துறைகளில் இருப்பவர்கள் நீங்கள் விரும்பிய முன்னேற்றங்கள் பெற்று மகிழ்ச்சி அடையப் போகிறீர்கள். வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள், வேலை தேடுபவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் என எல்லா விதமான விஷயங்களும் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் நீங்கள் விரும்பியபடியும் அமையும். உங்கள் வருவாயை பொறுத்தவரை சிறப்பாகவே அமையும். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவுமே வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையும். பழைய கடன்கள் வசூலாகும். உங்கள் கடனை அடைத்து மகிழ்வீர்கள். ஆனாலும் செலவுகளை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வது நல்லது. பொருளாதாரத்தை திட்டமிட்டு அமைத்துக் கொள்வது நல்லது. இந்த வருடம் சுப காரியங்கள் வெற்றிகரமாக செய்து முடித்து விடுவீர்கள். திருமணம், குழந்தை பேறு போன்ற மனதிற்கினிய நிகழ்வுகள் நடைபெறும். தொழில் வேலை நிமித்தமாக வெளிநாடு, வெளியூர் என்று குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள். சகோதர சகோதரிகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். அவர்களின் வேண்டியதை செய்து கொடுப்பீர்கள். புதிய நண்பர்கள் அவர்களால் நன்மையும் பெறுவீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சேமிக்க முற்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் முழு ஒத்துழைப்பையும் பெறுவீர்கள். தொழில் துறையில் உள்ளவர்கள் தங்கள் தொழிலை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வார்கள். புதிய தொழில் துவங்க முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களின் முயற்சி வெற்றி பெறும். தொழில் விரிவாக்கத்திற்கு நிதியுதவியை பெறுவீர்கள். நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். தொழில்துறையில் நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் தங்கள் பழைய தொழிலிடத்தை மாற்றி அமைத்து கொண்டால் தொழில் வளம் பெருகும். உத்தியோகத்தில் வேலையில் இருப்பவர்கள் தங்கள் முன்னேற்றத்திற்கான எல்லா வகையிலும் வெற்றிகரமாக முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். பணப்பயன்களையும் வேலையில் அடுத்த நிலைக்கும் செல்வீர்கள். புதிய வேலை தேடுபவர்களின் முயற்சிகள் சாதகமாக அமையும். வேலை தொழில் ரீதியான பயணங்களை மேற்கொள்வீர்கள். சக ஊழியர்களிடம் அன்புடனும் உதவிகரமாகவும் நடந்து கொள்வீர்கள். அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். மாணவர்கள் தங்கள் தாய் தந்தையரின் சொல் கேட்டு அவர்களை மகிழ்விக்கும் விதமாகவும் தங்கள் எதிர்காலம் கருதியும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். கல்வியில் மட்டுமல்லாது கலை, விளையாட்டு போன்ற துறைகளிலும் கவனம் செலுத்தி வெற்றிகளை குவிப்பீர்கள். கலைஞர்கள் இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கி அதிகப்படியான வாய்ப்புகளை பெறுவீர்கள். வசதிகள் அதிகப்படுத்திக் கொள்வீர்கள். சக கலைஞர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் திறமைகள் பளிச்சிடும் விதமாக உங்கள் படைப்புகளை திட்டமிடுவீர்கள். வருவாய் உயரும். கலைஞர்களுக்கு இது ஏற்ற நல்ல ஆண்டாகவே அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிற்சில தொந்தரவுகளை சந்திக்கலாம். அவை தற்காலிகமானதாகவே அமையும். மருத்துவ செலவுகள் குறையும். வீட்டில் உள்ள முதியவர்களின் உடல்நிலையில் சற்று அதிகப்படியான கவனம் வைப்பது நல்லது. அரசியல்வாதிகள் இந்த வருடம் சிறப்பான நல்ல பலன்களை அடைவார்கள். எதிரிகள் இவருக்கு எதிராக நிற்க முடியாமல் பின்வாங்குவார்கள். பேச்சாற்றலும் சொல்லாற்றலும் திறனும் அதிகரிக்கும். மற்ற கட்சியினரின் ஆதரவை பெறுவீர்கள். பொதுவாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல ஆண்டாகவே அமையும். சில அசுப பலனும் இருக்கத்தான் செய்யும். ஐந்தாம் இடத்திற்கு நகரும் ராகுவால் வீண் விரயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் வருவாயை சொத்தாக மாற்றிக்கொள்வது நல்லது. புத்தி தடுமாற்றம், செயல் தடுமாற்றம் போன்றவை சில நேரங்களில் ஏற்பட்டு முடிவெடுக்க முடியாமல் திணற வேண்டியிருக்கும். தாய், தந்தை, மனைவி இவர்கள் உடல் நலனும் குழந்தைகள் உடல் நலனும் பாதிக்கப்படக்கூடும். காதலன் காதலி இடையேயான உறவு முறிந்து போகும் அளவிற்கு சிக்கல்கள் உண்டாகும். மேற்கூறிய இந்த அசுப பலன்கள் நடைபெறுவதை குறைக்க ராகு பகவானை அவர் சந்நிதியில் சென்று வணங்கி வாருங்கள். மற்றபடி இந்த ஆண்டு உங்களுக்கு சீரும் சிறப்புமான ஆண்டாகவே அமையவிருக்கிறது. எந்த முக்கிய முடிவுகள் எடுப்பதாக இருந்தாலும் பிறப்பு ஜாதகம், தசாபுத்தி, ராசி பலன் இவை மூன்றையும் சோதித்த பின்பே முடிவுகளை எடுப்பது நல்லது. இந்த வருடம் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். அவர்களின் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலும் மேலும் பெருக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.